வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு உருளை வடிவ தொட்டியினுடைய கொள்ளளவானது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு மீட்டர் கியூப். அதனுடைய விட்டம் பதினான்கு மீட்டர் எனில் அதனுடைய ஆழம், ஆழம் என்னால் இதனுடைய உயரம் கேட்டிருக்கிறாங்க. நம்ம அதை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ உருளையினுடைய கொள்ளளவு ஃபார்முலா நம்ம அதுக்கு தெரியணும், பை ஆர் ஸ்கொயர் ஹச். அப்போ விட்டம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ விட்டம் டி ஈக்குவல் டு பதினான்கு மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. ஆரம் கண்டுபிடிக்கணும். ஆரம் வந்து டி பை டூ. அப்போ பார்த்தீங்கன்னாக்கி பதினாலை ரெண்டால் வகுக்கணும். வகுத்தீங்கன்னாக்கி ஏழு மீட்டர். அப்போ ஆரம் வந்து ஏழு மீட்டர்னு கிடச்சிருது. இதனுடைய கன அளவு நமக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த ஃபார்முலாவில் அப்படியே நம்ம அப்படியே அப்ளை பண்ணலாம். அப்போ பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஆரம் நம்ம ஏழு மீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ ஏழு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஹச் ஈக்குவல் டு அதனுடைய கொள்ளளவு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இதை அப்படியே அப்ளை பண்ணுவோம். இதுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹச் தான் நம்ம நமக்கு தேவை. அப்போ ஹச்சை வச்சுக்கிடுவோம். இந்த பக்கத்தில் இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஏழு இருக்குது. இது பெருக்கல்ல இருக்குது. அங்கே போகும்போது வகுத்தலாம் மாறிடும். இப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு பை இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஏழு. ஏழால் கட் பண்ணுவோமா? ஒரு ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மீதி நாலு நாற்பத்தி நாலு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, மீதி ரெண்டு இருக்குது இருபத்தி எட்டு, நாலு ஏழு இருபத்தெட்டு. அப்போ இருநூற்று அறுபத்தி நாலு இருக்குது. இதுக்கும் இதுக்கும் கட் பண்ணலாம். ரெண்டால் அடிங்க. பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு. மறுபடியும் இதில் பதினொன்றால் கட் பண்ணலாம். ஒரு பதினொன்று பதினொன்று, ஒரு பதினொன்று பதினொன்று, மீதி ரெண்டு இருக்குது இருபத்தி ரெண்டு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. அப்போ உயரத்தினுடைய அளவு பன்னிரெண்டு மீட்டர் நமக்கு ஆன்சர் கிடச்சிருக்கு. ஆப்ஷனில் ஏ ஆப்ஷன் சரியான விடை.